நண்பர்கள் வணக்கம். நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஏழு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஏழு மாடுகளுமே சினை மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல தரத்தில் இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கேன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டோட தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. இப்போ ஐந்தாவதாக போட்டிருக்கிற மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஐந்தாவதாக போட்டிருக்கிற மாட்டோட தகவலை சொல்லி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியுங்க. இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு, போட போகிற கன்று இரண்டாவது கன்று. நல்ல ஹைட் வெயிட்டில் பக்காவான குவாலிட்டியில் நல்ல நீராத்தத்தில் இருக்குதுங்க. கடப்பல்லு இரண்டாவது ஈத்து, வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்திலே தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கேரண்டியாக கறந்துருக்குது. இரண்டாவது ஈத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பதினாறு பதினேழு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. நல்ல முகலட்சணமான மாடுங்க. போடி டைப்பில் ஒரு தெளிவான மாடு, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. தலையீத்தில் ரெண்டே பல் மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து, ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. உங்களுக்கு மாடு வீடியோவில் பார்க்கறது கூட சைஸாக தெரியலாம். கண்டிப்பாக அது மாதிரி நல்ல பெரிய மாடுங்க. நீங்கள் வீடியோவில் நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். ரெண்டு பல்லு தலையீத்து ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல்லு வந்து போனால் ரெண்டே பல்லு தலையீத்து. வாங்கினாலும் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வந்து போனால் வச்சு கறந்துக்கலாங்க. மாடு வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்தேன்னு கேட்குற அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் நல்ல எலும்புகானத்தில் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இந்த மாடு இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து போனால் மாடு கன்றுனுங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை திறன் கேரண்டி கிடையாதுங்க. ஆனால் இந்த மாடு இருக்கிற தரத்துக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு எட்டு எட்டு பதினாறு வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்குது. கண்டிப்பாக ஒரு பத்து நாள் ஆகும், இன்னும் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ரெண்டு பல்லில் நல்ல பெருங்கூட்டில் ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கக்கூடிய இந்த அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு விலையும் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்தா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சிலே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. மொட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முகலட்சணமான மாடு, போடி டைப்பான மாடுங்க. வாங்கிட்டு போனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் பார்த்தா கண்ணு போட்டுருங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல தரத்தில் நல்ல மூலட்சணத்தில் இருக்குதுங்க. நல்ல நீரேத்த வாட்டர் சாட்டம் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடுங்க. பல்லு ரெண்டே பல்லு, தலையீத்து மாடு, நல்ல பெருங்கோட்டில் இருக்குது. ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்குமே டைம் எடுக்குங்க. கண்டிப்பாக இப்போ நல்ல மடி எடுத்துருக்குது. கண்டிப்பாக ஒரு இருபது நாள் ஆகும், நல்லாவே மடி எடுக்கும். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ரத்த சவலையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு ரேர் டைப்பான மாடு. போடி டைப்பில் இந்த முகலட்சணத்தில் ரத்த சவலையில் கிடைக்கிது ஒரு ரேர் டைப்பான மாடுங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் கறவை திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக மடி விடும் போது நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தரத்தில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது யாருக்குமே மாடு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குது. நல்ல மடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையில் நல்ல மடி இறங்குங்க. ரெண்டு பல்லு தலையீத்து. தலையீத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு சந்தனப்பள்ள மாடுங்க. இந்த மாடுமே நல்ல பெருவெட்டான மாடுங்க. இப்போ முதல்ல பார்த்துருக்கூடிய நான்கு மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு கிடையாதுங்க. இந்த மாடுமே நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு நல்ல நீட்டு போக்கு, வாட்டர் சாட்டம், எலும்பான எல்லா பொருட்களும் இருக்கக்கூடிய மாடு. பல்லு ரெண்டே பல்லு தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லுக்கு நல்ல பெருவெட்டில் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் நாலு பல்லு ஆறு பல்லு பல்லு சேரும்போது நல்ல பெருங்கோட்டில் மாடு அதிக கறவை திறன் கறக்கூடிய மாடாக கண்டிப்பாக வருங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது. கண்டிப்பாக நல்ல மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஏழு பதினாலு வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பண்ணால் எல்லாருக்குமே மாடு பிடிக்கிற அளவுக்கு வந்து பண்ணால் இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கு, எல்லாத்துலேயும் எல்லா பொறுப்புலையும் ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து சுழி சுத்தம், குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த ஜெர்சி கிராஸ் சந்தனப்பள்ளை மாடோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. நல்ல ரத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. ஒரு ரேர் டைப்பான மாடுங்க. கருங்காம்பு மாடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு.
வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பால் வந்து நல்லா ஃபேட்டஸ் என்ன வேணும், ஒரு ஏ டூ மில்க் ஈக்குவலான பால் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ரெட் சிந்தி கிராஸ் மாடு விரும்புகிறவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம், யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வந்து கறவை குறையாமல் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணு லிட்டர் வந்து நம்ம கறவை திறன் எதிர்பார்க்கலாம். நல்ல கறவை வர்க்கத்தில் ஒரு தெளிவான சிந்து கிராஸ் மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல முகலட்சணமான மாடு. இரண்டாவது ஈத்து மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல எலும்பு இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. கண்டிப்பாக இந்த மாடுமே நல்ல ஒரு ஏ டூ மில்க் ஈக்குவலான பால் வரக்கூடிய மாடுங்க. பால் வந்து நல்லா ஃபேட்டஸான வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. தலையத்தை பொறுத்த இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த இதில் தாராளமாக அதே கறவை எதிர்பார்க்கலாம். எப்படி போனாலும் அதிகபட்சம் ஒரு ஏழு ஏழு பதினாலு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. கடைப்பல் முளைப்பு, இரண்டாவது ஈத்து, ரெட் சிந்தி ப்ளஸ் கிராஸ் மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. ஒரு போடி டைப் மாடுங்க. மொட்டை மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. ரெண்டு கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. விலையும் குறைவான விலை தான் வந்து இப்போ சொல்லியிருக்குதுங்க. இரண்டாவது ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவை திறன் கறந்துருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மடி எடுத்துருங்க. கண்டிப்பாக நல்லா மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டரையும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க.
எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டருக்கு வந்து போனால் கறவை திறன் குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு வந்து போனால் நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த ஏழு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஏழு மாடுகளும் நன் நல்ல தரத்தில் இருக்குங்க. கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் சப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.